கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேதம் தியானம் பாக்கியம் என்கிற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமை அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லி ரோமர் ஐந்து ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய முற்பிதாக்கள் நீதிமானும் உத்தமனுமாய் வாழ்ந்து தேவனோடு சஞ்சரித்து கிருபை பெற்றார்கள். நாமும் இலவசமாய் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் கிருபையில் பிரவேசிக்கும் பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே நம்முடைய விசுவாசம் என்கிறது இதோ செத்த விசுவாசமாய் இராதபடி அந்த விசுவாசம் கிரியுள்ள விசுவாசமாய் வெளிப்படும்படிக்கு மரியாளை போல தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் என்று கேட்ட மாத்திரத்திலே இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, வார்த்தையின்படியே ஆகக்கூடாது என்று சொன்னது போலவும், அப்போஸ்தலர் பவுல் பலவீனமான நேரங்களில் தேவனிடத்தில் விண்ணப்பித்த போது உன் பலவீனத்திலே என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னபோது தன் பலவீனத்தை குறித்து மிகுந்த சந்தோஷமாய் மேன்மை பாராட்டு என்று நாம் வாசிக்கிறோம். எனவே கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் கிருபைக்குள்ளாய் பிரவேசித்திருக்கிற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே அவருக்கு பயந்து அந்த கிருபைக்கு காத்திருக்கிறவர்களாக, அதாவது விசுவாசத்திலே நாம் செயல்படுகிறவர்களாக நிலைத்து நிற்கிறவர்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் தேவன் தம்முடைய மகிமை நம்மிலே விளங்க பண்ணுவார். ஆமென்.